வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் பேரருளால் 2025 புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, ரிஷபராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா வரவு அளவாக வரவு வரும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. தேவைக்கேற்ற மாதிரி வரவுகள் வரும். வரவுகள் சுணங்காது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த வரவுகள் சுணக்கம் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே புதன், புதனுடைய வீட்டில் குரு பகவான். அவர் தனிச்சு இருக்கிற போது என்னவாகுது அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணுவார். குடும்பத்தில் குழப்பத்தை பண்ணுவார். மனைவி வர்க்கத்தில் மனைவி என்கின்ற அமைப்பில் மனைவியினால் அப்பப்போ விரயங்கள், செலவுகள், வீண் விவாதங்கள், சங்கடங்கள்லாம் அவர் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க. ஏழாம் இடத்ததிபதி உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அடுத்ததாக பயணிக்கப் போகிறார். கொஞ்சம் கவனம் தேவை. ஏழாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துல போகிறாருன்னா வாடிக்கையாளர்களும் சரி, உங்களுக்கு எதிர்வாளினம் என்று சொல்லக்கூடிய எதுக்க யார் இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட பார்த்து கவனமாக எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வதும் பேசுவதும் மிக சிறந்தது. தாயாருக்கு உடல்நிலைகளில் பாதிப்புகள் ஏற்படும். தாயார் ஸ்தானாதிபதி சூரியன், சூரியனாகப்பட்டவர் கேது கூட சம்பந்தம் பெற்றிருக்கிறார். உடல்நிலைகளில் பாதிப்பு. வண்டி வாகனங்களில் அப்பப்போ பிரச்சனைகள் வரும். அப்பப்போ வண்டி வாகனங்களில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டி வாகனங்களில் வெளியே எடுத்துகிட்டு போகணும். முக்கியமாக சக்கரம், காற்று இதெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா நான்காம் இடத்ததிபதியை யார் பார்க்கிறாருன்னா ராகு பார்க்குது. ராகு பார்க்கும்போது அந்த நான்காம் இடம் பாதிப்புக்குள்ளாகும். கவனம் தேவை. புத்திர வகையில் பிரச்சனைகள் இல்லை. புத்திர வகையில் அப்படியே ஜம்முன்னு போவாங்க. குலதெய்வத்தினுடைய வழிபாடு அவசியம். பொருளாதார மேன்மையை கொடுக்காது. அதே போல் பொருளாதாரம் பாதிப்புகள் ஏற்படாது.
ஆனால் வந்து வாக்குங்கிறது வந்து குறிப்பிட்ட டைம், அதாவது நேரம், இந்த நாள், இதெல்லாம் வந்து சொல்லி வந்து யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி வாக்கு கொடுத்தோம்னா அந்த வாக்கு வந்து நிறைவேறாது. கொடுக்குறேன், செய்கிறேன், இந்த வேலை நடக்கும் அப்படிங்கிற மட்டுமே வந்து சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா வந்து அந்த வேலை சிறப்பாக நடக்கும். அதை விடுத்துட்டு நீங்கள் வந்து வேறு ஏதாவது சொன்னீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த வேலையை, அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த வேலையை வந்து நடப்பதற்கு வந்து காலதாமதங்கள் ஆயிரும். குடும்பத்தில் வந்து அப்பப்போ வந்து உரசல்கள் ஏற்படும், சங்கடங்கள் ஏற்படும். அதே போல் தொழிலை பொறுத்தளவுக்கு தொழில், நீங்கள் தொழில் உத்தியோகமாக இருந்தால் உத்தியோகஸ்தர்கள் வந்து மிகச்சரியான நேரத்துக்கு சம்பளம் கிடைக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த சம்பளத்துக்கு மிகச்சரியாக செலவுகள் காத்திருக்கும், எச்சரிக்கை. அதே போல் அந்த செலவுகளை வந்து பயனுள்ளதாக பார்த்து செலவு பண்ணணும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும், கவனமாக வரணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். அதே போல் பிரதோஷ வழிபாடு ரொம்ப அவசியம். பிரதோஷ காலங்களில் பச்சரிசி சர்க்கரை, அதாவது வெல்லம் கலந்த பச்சரிசியை நந்தீஸ்வரர் பகவானுக்கு நீங்கள் கொடுக்குற போது சங்கடங்களை தவிர்ப்பார். ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபத்திற்கு பச்சரிசி, வெல்லம் கலந்த பச்சரிசியை நைவேத்தியமாக கொடுக்குற போது அருகம்புல் மாலை போடலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் 2 பிரதோஷம் வரும். இந்த 2 பிரதோஷத்துக்கு நீங்கள் இதை கொடுக்குற போது வரக்கூடிய சங்கடங்கள், இருக்கக்கூடிய சங்கடங்களை நிவர்த்தி பண்ணக்கூடியவர் சிவபெருமான். சிவபெருமானுடைய வாகனம் ரிஷபம், ரிஷபராசியை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில். அதே போல் மனம் கோணாங்கித்தனம் அப்பப்போ பண்ணும், ஆகாத வேலைக்கெல்லாம் போகக்கூடிய தன்மைகள் வரும். முடிந்தவரவு உங்களுக்கு வந்து முடிந்தவளவு மனதை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.